அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அஷ்டமா சித்தி லெசன் 8ல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தியானம் எப்படி செய்வது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இது எதுக்காக பார்க்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ போக போகவே உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போது இந்த விஷயம் வந்து இதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகுமான்னு கேட்டால் நம்ம ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கும் யூஸ் ஆகும். சித்திகளை பண்ணுவதற்கே இது ஒரு மெயினான கருவியாக இருக்க போகின்றது. சரி, எப்படி தியானம் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு விஷயம் பார்த்துடலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூளையின் முன்பகுதியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மூளையின் முன்பகுதியை வந்து என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Prefrontal Cortex அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ இந்த மூளையின் முன்பகுதி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மூளையின் முன்பகுதியை நம்ம எந்த அளவுக்கு செயல்படுத்தணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்மளால் எந்த ஸ்கில்லையும் டெவலப் செய்து கொள்ள முடியும். அது தியானமாக இருந்தாலும் சரி, ஒர்க்காக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு பிளேயராக இருந்தாலும் சரி. இப்போது இதனுடைய ரகசியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து பேசிக்காக ஒரு விஷயத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே பைக் ஓட்ட தெரியும், சைக்கிள் ஓட்ட தெரியும். எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு விஷயம் வந்து இப்போ நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருப்போம், ரொம்ப டேலண்டடாக அந்த விஷயத்தில் பண்ணிக்கிட்டு இருப்போம். அது தூங்குறதா இருந்தாலும் சரி, சாப்பிட்றதா இருந்தாலும் சரி. இப்போ வந்து நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம முதல் முதல்ல ஆரம்பிக்கும் போது இருந்த தடுமாற்றம் இப்போ இருக்காது. நம்ம அதை அப்படியே ஜாலியாக கேஷுவலாக பண்ணிகிட்டு இருப்போம். கவனம் அப்படிங்கிறது அந்த இடத்துல கொஞ்சம் கூட இருக்காது. கவனம் அப்படிங்கிறது எதில் இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் அந்த அவேர்னஸில் இருக்கும். மற்றபடி மீதி எல்லாமே வந்து தானாக கேஷுவலாக நடந்துகிட்ருக்கும். அப்போது இந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மூளையோடைய முன்பகுதி நம்ம ஒரு விஷயத்தை வந்து கற்றுக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணும். அந்த விஷயத்தை கற்றுக்கிட்டக்கப்புறமா செயல்பாட்டுக்கு கொண்டு வரும்போது நம்ம எப்படி பைக்கை வந்து ஃப்ரீயாக ஓட்டுறோம், எந்த ஒரு தங்கு தடை இல்லாமல் ஓட்டுறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தங்கு தடை இல்லாமல் அந்த வேலையை நாம் செய்ய வேண்டும். அப்போ தான் அதில் ஸ்கில் வந்து டெவலப் ஆகிட்டே இருக்கும். புது புது விஷயங்களை நம்ம பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் தோனிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே வந்து அந்த 90% மனதோட தான் இயங்கிட்டு இருப்பார். அது என்ன 90% மூளையில் இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய பகுதியில் தான் அவர் இயங்கிட்டு இருப்பார். அப்போ ப்ரோ அவர்லாம் அஷ்டமா சித்தி பண்ணலையான்னு கேட்டிங்கன்னா, அவர் அஷ்டமா சித்தி பண்ணோம் அப்படின்னா முதல்ல பூரண விழிப்புத்தன்மையை உணரணும். இது மாயை அப்படிங்கிறத அதை புரிய வைக்கணும். இது மாயைன்னு புரிஞ்சக்கப்புறமா தான் அவரால் இந்த அஷ்டமா சித்திகளை பண்ண முடியும். ஸோ இந்த மூளையை வந்து நம்ம எப்படி ரியாலிட்டி லைஃப்லையும் செயல்படுத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிறத இங்கே புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூளையோடைய இயக்கமாகப்பட்டது நம்ம ஒரு விஷயத்தை வந்து கற்றுக்கிற வரைக்கும் தான் அதில் வந்து ஃபோர்ஸ் இருக்கணும். கற்றுக்கிட்டக்கப்புறமா அதில் சரண்டர் தான் இருக்கணும், சரணாகதி தான் இருக்கணும், let go தான் இருக்கணும், ரிலாக்ஸாக தான் இருக்கணும். அது லெட் கோவும் ரிலாக்ஸாகவும் இருந்தால் தான் அந்த இடத்துல புது புது விஷயங்களை நம்மால் பண்ண முடியும். ஸ்கில் ஆகப்பட்டது டெவலப் ஆகுது, ரிசல்ட் ஆகப்பட்டது அதிகமாக அதிக தன்மையில் இருக்கின்றது. இப்போ தோனி வந்து அதிக சாம்பியன்ஷிப் வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் எப்பயுமே வந்து ரிலாக்ஸாக கூலாக தான் இருப்பார். அந்த கூல்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மீதம் இருக்கக்கூடிய 90% நம்ம கற்றுக்கிட்டாச்சு, நம்ம என்ன ப்ராக்டிஸ் பண்ணமோ அது ப்ராக்டிஸ் பண்ணியாச்சு, அதுதான் இங்கே வரப்போகுது. அதை தவிர்த்து இங்கே வேறு ஒன்றும் வரப்போகிறது இல்லை.
அதில் வந்து அதுலேயுமே வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்காமல், ஏன்னா அதுலேயும் நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருக்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா மூளையோடைய முன்பகுதி ஆக்சஸுக்கு வந்துடும். இது எப்படி ப்ரோ எனக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம பைக் ஓட்டுறோம் பார்த்தீங்களா, நம்ம கவனித்து பைக் ஓட்டணும், ரொம்ப கவனமாக கிளச்சு போடுறதுல கவனம் இருக்கணும், எல்லாத்துலேயும் அப்படியே கவனித்து கவனித்து பண்ணணும்னு நீங்கள் நினச்சி பாருங்கள், பைக்கை வந்து சரியாக ஓட்ட முடியாது. அது காரணம் இந்த மூளையோடைய முன்பகுதி தான். அப்போ அந்த கவனித்து கவனித்து ஓடுறதை கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டோம் அப்படின்னா அந்த பைக் ஆகப்பட்டது ரொம்ப ஈஸியாக ஓடும். இப்போ இந்த இடத்துல ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சிக்கலாம். நம்ம வந்து இந்த மாயையில் செயல்படக்கூடிய இந்த உலகத்தில் இப்போ நம்ம இந்த ரியாலிட்டின்னு சொல்லிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இதில் செயல்படக்கூடிய ஃப்ரீக்வன்சி ரேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14க்கும் மேலே, 14 ஹெட்ஸுக்கு மேலே, 14 ஹெட்ஸ்லேருந்து 40 ஹெட்ஸுக்குள்ளே தான் நம்ம இந்த மாயையை அணுகி கொண்டு இருக்கின்றோம். அப்போ இந்த 14 ஹெட்ஸ்லேருந்து 40 ஹெட்ஸுக்கு வரும்போது இறுக்கத்தன்மையாகப்பட்டது வந்து விடுகின்றது. இந்த பொருள்லாம் வந்து ஏன் இறுக்கமாக இருக்குது, நமக்கு ஏன் ஃபிசிக்கலாக தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 14லேருந்து 40க்குள்ளே அந்த அதிர்வலைகளுக்குள்ளே இந்த மாயையாகப்பட்டது இருக்கின்றது. அதனால் இந்த பொருட்கள்லாம் நமக்கு வந்து ஃபிசிக்கலாக தெரிகின்றது. அப்போது இந்த 14 கீழே போகணும் அப்படின்னா அந்த இடத்துல தளர்வு நிலை தான் இருக்கணும், இறுக்க நிலையாகப்பட்டது வரக்கூடாது. இந்த இறுக்க நிலை எங்கே ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூளையுடைய முன்பகுதியில் தான் ஏற்படும். ஒரு விஷயத்தை கற்றுக்கிற வரைக்கும் தான், அந்த ப்ரோக்ராம் வந்து நமக்குள்ளே இன்ஸ்டால் பண்ணுற வரைக்கும் தான் அந்த இன்ஸ்டால் பண்ணக்கூடிய ஆப்ஷன் தேவைப்படுது. இன்ஸ்டால் பண்ணக்கப்புறமா திரும்ப எதுக்கு இன்ஸ்டால் பண்ணோம், ப்ரோக்ராமை ரன் பண்ண வைக்கிறத விட்டுட்டு அந்த இடத்துலையும் போய் நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா ப்ரோக்ராம் ஆகப்பட்டது முழுமையாக ரன் ஆகாது, முழு பொட்டன்ஷியல் ஆகப்பட்டது கிடைக்காது. இப்போ ஒரு ஓவியர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஓவியர்கிட்ட போய் ஒரு படம் ஒன்று வரைஞ்சி நம்ம கொடுக்க சொல்கிறோம். இப்போ அந்த ஓவியர் என்ன பண்ணுவார், ஃப்ரீயாக வரைஞ்சிருவார். ஆனால் அவர் கற்றுக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக வரைஞ்சிருப்பார், நிறைய மிஸ்டேக் பண்ணியிருப்பார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அசால்ட்டாக வரைவாங்க. அசால்ட்டாக வரைஞ்சி இந்தாங்க 100 ரூபா அப்படின்னு சொல்லி அந்த ஓவியத்தை வந்து விற்றுருவாங்க. அதே ஓவியத்துக்கு நீங்கள் வந்து 1 லட்ச ரூபா நான் கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்களேன், அவர் கொஞ்சம் லைட்டாக ஃபஸ்ட்டு தடுமாற்றம் இருக்கும். பட் ஆனால் அவர் அந்த ரகசியம் தெரிஞ்சிருந்தது அப்படின்னா அவரால் வந்து ஈஸியாக வரைஞ்சி திரும்பவும் நம்மக்கிட்ட கொடுக்க முடியும். 1 லட்ச ரூபாய்க்கு எக்ஸலண்ட்டாக வரைய முடியும். அது என்ன ரகசியம்? அதை பெருசாக எடுத்துக்காமல் என்கிட்ட இப்போ இருக்கிற விஷயம் இவ்வளோதான், நான் இதில் சரணாகதி அடைஞ்சிட்டேன், கடவுள் எனக்கு இதுதான்ப்பா கொடுத்துருக்காரு, இதை தவிர்த்து எனக்கு வேறு ஒன்றும் பெருசாக கொடுக்கல, நான் பயிற்சி பண்ணுறேன், அந்த பயிற்சியில் பலன் வந்தால் வரட்டும், வரலைன்னா நோ ப்ராப்ளம் அப்படின்னு இருக்கக்கூடிய மனநிலை தான் ஃப்ரீக்குவன்சியை குறைக்கக்கூடிய மனநிலைக்குள் நுழைகின்றது. ஆனால் ஃப்ரீக்குவன்சி குறைக்கணும் ஃப்ரீக்குவன்சி குறைக்கணும்னு நம்ம நினச்சிக்கிட்டே போய் தியானம் செய்யும் பொழுது, இல்லை ஃப்ரீக்குவன்சி குறைக்கணும்னு நினச்சி தியானம் செஞ்சாலும் சரி, தியானம் சித்திக்க வேண்டும் என்று நினைத்து தியானம் செய்தாலும் சரி, பூரண விழிப்புத்தன்மை எனக்குள்ளே வரணும்னு நினச்சி தியானம் செய்தாலும் சரி, நமக்குள் தியானமாகப்பட்டது சித்திப்பது இல்லை. ஏன், என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அந்த முன்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அது இறுக்கம் சம்மந்தப்பட்டது, பீட்டா மனநிலை சம்மந்தப்பட்டது. அப்போ அந்த பீட்டா ஃப்ரீக்குவன்சி சம்மந்தப்பட்டு அது இருக்கிறதுனால மீதம் இருக்கக்கூடிய மூளையுடைய செயல்திறனை அதை ஆஃப் பண்ணிடும். ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த விஷயம் மட்டும் ரொம்ப ஃபோக்கஸ்ட் ஆயிரும், அந்த இடத்துடைய செயல்பாடு மட்டும் அதிகமாக இருக்கிறதுனால இந்த மூளையில் இருக்கக்கூடிய முதல் 10% வைத்து மட்டும்தான் நாம் வேலைகளை செய்து கொண்டு இருக்கின்றோம்.
ஸோ இப்போது உங்களுக்கு தியானம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். தியானம் அப்படிங்கிறது நீங்கள் அந்த ப்ராக்டிஸ் எடுக்கிற வரைக்கும் தான் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி கவனித்து பண்ணியிருக்கணும். அந்த ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறமா அந்த தியானம் பண்ணும்போது அதை ஃப்ரீயாக தான் பண்ணணும், ஃப்ரீ ஃப்ளோவில் தான் பண்ணணும், சரணாகதியில் தான் பண்ணணும். மனசோடு தான் ஓடிட்டு போட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அது அப்படி தான் ஓடிட்டு இருக்கும் அப்படின்னு அதை நம்ம ஃப்ரீயாக விட்டுறணும். அதை தடுத்து நிறுத்தணும், அதை நான் கவனிச்சுக்கிட்டே இருப்பேன் கவனிச்சுட்டே இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது, கவனம் அந்த இடத்துல இருக்குன்னு நீங்கள் நினைக்கும் போது சில இடத்துல இறுக்கங்கள் ஏற்படும். அந்த இறுக்கங்கள் எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூளையோடைய முன்பகுதி 40 நட்ஸுக்கு மேலே இருக்குங்களா, அப்போ அந்த மூளையோடைய முன்பகுதி செயல்பாட்டுக்கு வரும்போது எல்லாமே இறுக்கமாயிருது. கொஞ்சம் அப்படியே மனசு ஒன்றா ஓடிட்டு போட்டுன்னு ஃப்ரீயாக விட்டு பாருங்கள், திரும்ப உடம்பு வந்து தளர்வு நிலைக்கு வந்துடும். அப்படி அந்த தளர்வு நிலைக்கு வரும்போது திரும்பவும் கான்சியஸ்னஸ் வந்து நம்ம வெளியே கொண்டு வரணும். அதாவது விழிப்புத்தன்மையை வந்து கவனத்தில் வச்சு வெளியே கொண்டு வரணும். அந்த விழிப்புத்தன்மை வருதா, திரும்ப ரிலாக்ஸ் பண்ணுங்கள், அதை அப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க, அது பாட்டுக்கு அப்படியே ரன் ஆகட்டும் அப்படின்னு நீங்கள் ஃப்ரீயாக விட்டீங்க அப்படின்னா இயற்கையாகவே தியானமாகப்பட்டது சித்தித்து விடும். பூரண விழிப்புத்தன்மைக்குள்ளே நம்ம போயிடுவோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம போய் தியானத்தில் உட்காரோன்னு வச்சுக்கோங்களேன். நான் முன்னாடியே போன வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன், 21 நிமிஷம் கேப் விடுங்கன்னு சொல்லியிருக்கேன். இந்த மனசு நம்மளை கட்டுப்படுத்துதுன்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுவே ஒரு மாயை தான். மனசால் நம்மளை கட்டுப்படுத்த முடியாது, வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்களாலும் நம்மளை கட்டுப்படுத்த முடியாது, அதுவே ஒரு மிகப்பெரிய மாயை தான். அப்போது இந்த இடத்துல நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துட்டால் போதும், மனசு நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். என்ன அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னா, 21 நிமிஷம் கேப் விடுங்க. உங்கள் ஃபோனு, டிவி எல்லாத்தையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. எப்போல்லாம் எனக்கு ஓவர் திங்கிங்காக இருக்குது, எப்போல்லாம் எனக்கு நான் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அப்போ எல்லா விஷயத்தையும் ரிக்ரெட் பண்ணிடுங்க. என்னென்ன விஷயங்கள் இருக்கோ எல்லாத்தையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு இயற்கையோட இயற்கையாக ஃப்ரீயாக இருங்க. அப்படியே இந்த ஒரு 21 நிமிஷம் எனக்கான வாழ்க்கை, அப்படியே நான் பாட்டுக்கு சந்தோஷமாக இருக்கேன், எனக்குள்ள மனசில் எந்த ஒரு கவலையும் இல்லை, எவ்வளோ கவலை வேணாலும் இருந்துட்டு போட்டுங்க, அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு நினச்சிட்டு ஒரு புல் தரையிலையோ அல்லது இயற்கையாக இருக்கக்கூடிய இடங்கள்லையோ போயிட்டு நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக உட்காந்துட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், அதுவே ஒரு வகையான தியானம் தான். அப்படி நீங்கள் உட்காரும்போது அந்த 21 நிமிஷம் நீங்கள் ப்ராக்டிஸ் கொடுத்துருக்கணும். அந்த 21 நிமிஷம் ப்ராக்டிஸ் கொடுக்கும்போது தயவு செஞ்சு திரும்பவும் பழைய நினைவுகளை கொண்டு வராதிங்க. என்ன இருக்குதோ இருந்துட்டு போட்டுன்னு சரண்டராகி உட்காந்துக்கணும். ஃப்ரீயாக ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ரெஸ்ட் எடுக்கணும். அதுக்கு பதிலாக நீங்கள் திரும்பவும் இன்னொரு பிரச்சனையை அந்த இடத்துல கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா திரும்பவும் 21 நிமிஷம் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும். இப்படி எத்தனையோ 21 நிமிடங்களை நாம் தவற விடுவதால் தான் நம்மால் வந்து நம்மளுடைய மனசை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடிவதில்லை. அப்போ தியானம் செய்வதற்கு முன்பு 21 நிமிஷம் ரொம்ப ஃப்ரீ ஆயிக்கிங்க, ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிக்கிங்க. இப்போ தியானம் செய்யலான்னு போகும்போது மூளையோடைய முன்பகுதி ட்ரிகர் ஆயிரும், கரெக்டுங்களா? அப்போ அந்த மூளையோடைய முன்பகுதி ட்ரிகர் ஆகும் பொழுது தியானம் செய்ய உட்காந்தக்கப்புறமா முன்பகுதியை கைவிட்டு விட வேண்டும், ஃப்ரீயாக விட்டுறணும். அந்த போய் உட்கார்ற வரைக்கும் தான் நான் தியானம் பண்ணணும் தியானம் பண்ணணும், ஓகே நான் தியானத்தில் உட்காந்துட்டேன் அவ்வளோதான். அது அதன் போக்கில் அப்படியே விட்டுறணும், கவனத்தை கொண்டு வரக்கூடாது. அப்போ கவனிப்பது தான் தியானம் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கவனிப்பை கொண்டு வரணும். எப்போ கொண்டு வரணும்னா ஃப்ரீக்வன்சி குறைய குறைய தான் கொண்டு வரணும். ஃப்ரீக்வன்சி அதிகமாக இருக்கும்போது கொண்டு வந்தீங்கன்னா அந்த இடத்துல அழுத்தமும் இறுக்கமும் தான் அதிகமாக இருக்கும். ரியாலிட்டி அப்படிங்கிறது மாயை அப்படிங்கிற திரையாகப்பட்டது விலகாமலே போய்விடுகின்றது. அப்போ தியானம் எப்படி பண்ணுறது? கண்ணை மூடி உட்காந்துட்டு நம்ம பாட்டுக்கு அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டோம் அப்படின்னா தியானம் அப்படிங்கிறது வரும். விழிப்புணர்வாகப்பட்டது இயற்கையாகவே மேலோங்கி வரும்.
இயற்கையாக வரக்கூடிய விழிப்புணர்வு மேலோங்கி வரும்பொழுது இருக்கும்போது தான் அது கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்மளாக ஃபோர்ஸ் பண்ணி பண்ணும்போது இந்த இறுக்கம் இருக்கிறதுனாலேயே தியானமாகப்பட்டது சித்திப்பது இல்லை. அதனால தான் மனசை போட்டு ஃபோர்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறது. யார் ஃபோர்ஸ் பண்ணாலும் முதல்ல அதெல்லாம் ஏற்றுக்காதீங்க. யார் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், அதை பற்றிலாம் நமக்கு கவலை கிடையாது. 21 நிமிஷம் ஃப்ரீயாக நம்ம மனசு விடுறோம். விட்டுட்டு அதுக்கப்புறமா போய் தியானத்தில் போய் அமைதியாக கம்முன்னு உட்காடுறோம். கம்முன்னு உட்காந்துட்டு நம்ம கண்ணை மூடி அந்த ப்ரொசீஜரை மட்டும் ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை ஃப்ரீயாக விட்டுட்டோம் அப்படின்னா மற்றதெல்லாம் உடம்பு பார்த்துக்கும். ஏன்னா எல்லாமே செட்டில் ஆகணும் பார்த்தீங்களா. அது செட்டில் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. அது செட்டில் ஆகிறதுக்கு டைம் கொடுக்காம தியானம் வரணும் தியானம் வரணும்னு நினச்சா பூர்ண விழிப்புத்தன்மையாகப்பட்டது நமக்குள்ளே வராது. நீங்கள் எந்த தியான பயிற்சி செய்கிறவராக இருந்தாலும் சரி, அந்த தியான பயிற்சியை ஃப்ரீயாக பைக் ஓட்டுவது போல் செய்யுங்கள். பைக் ஓட்டுவது போல்னா என்ன, பைக் எப்படி நம்ம பாட்டுக்கு ஃப்ரீயாக எடுத்துகிட்டு ஓட்டுறோம் அந்த மாதிரி பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பல்லு விளக்குறது கூட அப்படி தானே பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து பல்லு விளக்குறது ரொம்ப கவனித்து பல்லு விளக்கணும்னு நினச்சி பாருங்கள், நம்மளால் முடியாது. ஆனால் அதை அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக பல்லு விளக்கிட்டு அப்படியே எல்லாமே மவுத்தில் வந்து கிளியர் ஆயிடுது. ஸோ அதன் போலவே நாம் வந்து தியானத்தையும் செய்தால் பூரண விழிப்புத்தன்மையாகப்பட்டது நமக்குள்ளே வந்துடும். 21 நிமிஷம் ரெஸ்ட் எடுங்க. 21 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து தியானத்தில் உட்காருங்க. தியானத்தில் உட்காந்துட்டு தியானத்தில் கொடுக்கப்பட்டக்கூடிய அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணக்கப்புறமா பூரண விழிப்புத்தன்மையாகப்பட்டது இயற்கையாக வந்துடும். அந்த சரணாகதி மனநிலை இருக்க வேண்டும். அப்போ இதுக்கான சின்ன ஷார்ட்கட் என்ன, இன்னைக்கு வரைக்கும் கடவுள் எனக்கு என்ன கொடுத்தாரோ அதை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன். அதை நான் எதிர்த்து போராடல. இங்கே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். அதாவது இந்த நெகட்டிவிட்டி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா. இங்கே நெகட்டிவிட்டின்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக பாசிட்டிவிட்டி இருக்கும். ஆனால் அந்த பாசிட்டிவிட்டி எங்கே தெரியுங்களா இருக்குது? நெகட்டிவிட்டிக்குள்ளே தான் இருக்குது. என்ன ப்ரோ நெகட்டிவிட்டிக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது இந்த நெகட்டிவ் அப்படிங்கிறது ஒரு எனர்ஜி தான். அந்த எனர்ஜிக்கு நம்ம நெகட்டிவ் அப்படிங்கிற வடிவத்தை கொடுத்துருக்கோம். அப்போது அந்த நெகட்டிவ் அப்படிங்கிற வடிவத்திலிருந்து பாசிட்டிவ் வடிவத்தை மாற்றணும் அப்படின்னா அந்த நெகட்டிவிட்டியில் இருந்தால் தான் மாற்ற முடியும். நீங்கள் நெகட்டிவிட்டி விட்டு வெளியே வரணும் வெளியே வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இங்கே புது ஒரு ஆற்றல்லாம் கிடையாது. இங்கே ஒரே ஒரு ஆற்றல் தான் இருக்குது. இங்கே ஒரே ஒரு கான்சியஸ்னஸ் தான் இருக்குது. அப்போ அந்த ஒரு கான்சியஸ்னஸ் தான் பல வடிவங்களில் மாறிட்டு இருக்கிறனால நம்ம புதுசாக பாசிட்டிவிட்டின்னு போய் தேடி போகிறதுனால தான் அந்த பாசிட்டிவிட்டி ஆகப்பட்டது நமக்குள்ளே வரமாட்டேங்குது. நெகட்டிவிட்டி இருக்கா, நான் வந்து முழு மனமாக முழு சுதந்திரத்துடன் இந்த நெகட்டிவிட்டியை நான் ஏற்றுக்கிறேன். நான் நெகட்டிவிட்டிலே இருக்கணும்லாம் விருப்பப்படல, ஆனால் நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு ஃப்ரீயாக விட்டுட்டு அந்த நெகட்டிவிட்டியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டுட்டு அப்படியே நம்ம பாட்டுக்கு ஃப்ரீயாக இருந்தோம்னு வைங்களேன், கொஞ்ச நேரத்துலேயே அந்த ஃப்ரீக்வன்சி குறையும், கடவுள் தன்மையாகப்பட்டது மேலோங்கி வரும். ஆட்டோமேட்டிக்காக நெகட்டிவாக இருக்கக்கூடிய அந்த வடிவம் மாற்றப்பட்ட எனர்ஜி பாசிட்டிவாக மாறிவிடுகின்றது. அவ்வளோதான் விஷயம். இதுக்காக போட்டு நெகட்டிவ்லேருந்து நான் வெளியே வரணும் வெளியே வரணும்னு நினச்சிங்கன்னா வெளியே வர முடியாது. அப்படி வந்து ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா இங்கே ஒரே ஒரு பொருள் தான் இருக்குது. அந்த ஒரு பொருளின் தன்மையை தான் நம்ம மாறி மாறி பயன்படுத்திட்டு இருக்கோம். அதுக்குள்ளே போகிறதுக்கு நம்மளுடைய ஃப்ரண்ட் பிரெயினை கொஞ்சம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கணும். அதை கொஞ்சம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சு யார் ஒருத்தர் ட்ரைனிங் எடுத்து பழகி வச்சுருக்காங்களோ அவர்கள் தான் இன்னைக்கு நாட்டில் மிகப்பெரிய திறமைசாலியாக இருக்கின்றார்கள். இப்போ வந்து ஒருத்தர் வந்து கீபோர்டு வந்து பயங்கர ஸ்பீடாக டைப் பண்ணிட்டு இருப்பார். அவங்க பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அப்பா என்ன ஸ்பீடில் டைப் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த பில்லு போடுற இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்பீடாக டைப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கட்ட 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 கடன்னு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது பார்க்குறதுக்கே ஏதோ மிராக்கல் மாதிரி இருக்கும். ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கற்றுக்கும் போது மட்டும்தான் அந்த கவனத்தை வச்சுருப்பாங்க. கற்று முடிச்சதுக்கப்புறமா அதை ஃப்ரீ ஃப்ளோவில் விட்டு விடுவார்கள். அந்த ஃப்ரீ ஃப்ளோ தான் அந்த விஷயத்தை அவர்களுக்கு சித்தி செய்து கொடுத்து விட்டது. அப்போது அந்த ஒரு விஷயம் சித்தி ஆகணும். நீங்கள் எந்த ஸ்கில் வச்சுருந்தாலும் சரி, அந்த ஸ்கில் சித்தி ஆகணும் அப்படின்னா கவனத்தை எடுத்துக்கொண்டு வராதீர்கள். கொஞ்சம் முரண்பாடாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் இதனுடைய விஷயம், இதனுடைய சூழ்ச்சமம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அப்போது நம்ம செய்யக்கூடிய செயல்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, நான் கவனத்தை கொண்டு வந்து நான் ரொம்ப கவனித்து பேசணும், நான் விஷயங்களை வந்து இப்படி இப்படி தான் பேச போகிறேன், இந்த விஷயங்கள் இப்படி தான் பேச போகிறேன்னு கவனித்து கவனித்து பேசினேன்னா என்னால் இந்த வீடியோவை முழுமையாக எடுக்க முடியாது. சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா அந்த தடுமாற்றம் அப்படிங்கிறது இங்கே தெரியுது. ஸோ இவ்வளோதான் விஷயம். நம்ம வந்து கவனித்து பண்ணுறதை விட நம்ம ஃப்ரீ ஃப்ளோவில் பண்ணும்போது தான் அதில் ஸ்கில் ஆகப்பட்டது வெளிப்படுகின்றது. காரணம் என்னவென்றால் அங்குதான் மீதம் இருக்கக்கூடிய 90% மூளையை நாம் செயல்பாட்டிற்குள் கொண்டு வருகின்றோம். இதுதான் டோட்டல் மைண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இப்போ கூட சில பேர் வந்து டோட்டல் மைண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இதுதான் அந்த விஷயமே. டோட்டல் மைண்ட் அப்படிங்கிறது என்ன? முழு மனம். முழு மனம் அப்படிங்கிறது என்ன? மூளையில் இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய 90% தான். அது எப்போ இயங்குது? ஃப்ரீ ஃப்ளோவில் இருக்கும்போது தான் இயங்குது. எப்போ நம்ம ஃப்ரீ ஃப்ளோவில் இருக்கோம்? நம்ம உள்ளே இருக்கக்கூடிய மனசு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மனசை கைவிடும் போது நம்ம ஃப்ரீ ஃப்ளோவில் இருக்கோம், அவ்வளோதான். உள்ளுக்குள்ளே எதையும் கவனம் வைக்காமல் நம்ம பாட்டுக்கு வெளியில் நம்ம வேலையில் கவனம் வச்சுட்டு இருந்தாவே போதும். அந்த இடத்துலையும் நம்ம கவனம் வைக்கக்கூடாது, அழுத்தம் கொடுக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கங்க, கவனத்தை கொண்டு வரக்கூடாது, திணிக்கக்கூடாது. அதுக்கு தான் நம்ம பைக் ஓட்டுறோம். இப்போ நீங்கள் இன்றைக்கி பைக் ஓட்டுறீங்க அப்படின்னா, சைக்கிள் ஓட்டுறீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அது பண்ணும்போது லைட்டாக கவனிச்சு பாருங்கள், எப்படி ஓட்டுறீங்க அப்படின்னு கவனிச்சு பாருங்கள். ஃப்ரீயாக நம்ம பாட்டுக்கு ஜாலியாக கேஷுவலாக ஓட்டுவோம். அந்த உணர்வு நிலையை நீங்கள் வந்து மற்ற விஷயங்களுக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் உங்களுடைய ஸ்கில் ஆகப்பட்டது டெவலப் ஆகும், பணமாகப்பட்டது அதிகமாக வரும். இவ்வளோதான் விஷயம். ஸோ தியானம் வந்து எப்படி சித்திக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுங்களா? நம்ம அந்த பூரண விழிப்புத்தன்மைக்குள்ளே எப்படி போகிறோம் அப்படின்னா ஃப்ரீக்வன்சி குறைக்கும் போது தான் போகிறோம். ஃப்ரீக்வன்சி அதிகமாக இருக்கும்போது நாம் செல்வது இல்லை. இது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஃப்ரீக்வன்சி வந்து அதிகமாக இருக்கும்போது இருக்க நிலையில் தான் இருக்கின்றோம். தியானத்தின் பூரண விழிப்புத்தன்மை இருக்க நிலையிலிருந்து மிகப்பெரிய தளர்வு நிலைக்குள் இருக்கின்றது. அங்கே வந்து ஃபிசிக்கல் அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஃபுல்லாகவே இந்த ஃபிசிக்கல்னு சொல்கிறது எல்லாமே மாயை தான். இன்றைக்கி சயின்ஸுக்கும் நமக்கும் ஒரு முரண்பாடு ஏற்படுது தெரியுங்களா? அது காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இப்போது சயின்ஸ் கிட்ட வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா சயின்ஸ் எதுலேருந்து எடுத்து ப்ரூவ் பண்ணோம்? இந்த மாயையிலிருந்து எடுத்து தான் ப்ரூவ் பண்ணும். அப்போ இந்த மாயை வந்து அந்த மாயையுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் இருக்கும். அதனால் அவங்களுக்கு அது ரியாலிட்டியாக தெரியுது. அப்போது இந்த ஒரு விஷயத்தை ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னா மாயையிலிருந்து எடுக்க முடியாது. ஒரு ஒரு தனிப்பட்ட மனிதனின் உணர்வு நிலையிலிருந்து தான் ப்ரூஃப் எடுக்க முடியும். அப்போ தனிப்பட்ட மனிதன் என்ன உணர்ந்திருக்கணும்? அவனே இந்த பூரண விழிப்புத்தன்மைன்னு உணர்ந்திருக்கணும். ஆனால் இந்த இறுக்கத்தையே பழக்கப்படுத்தி பழக்கப்படுத்தி வந்துட்டதுனால சயின்ஸும் இது நம்புறதுக்கு மறுக்குது. ஏன்னா சயின்ஸ் டிபெண்ட் பண்ணியிருக்கவங்க இந்த இறுக்கத்தை நம்பி தான் இருப்பாங்க, தளர்வை நம்பி இருக்க மாட்டார்கள். அப்போ அந்த தளர்வு நிலைக்குள்ளே போன ஒருத்தர், அந்த பூரண விழிப்பு நிலைக்குள்ளே போன ஒருத்தரால் மட்டும்தான் இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வர முடியும். அது ஏன் சயின்ஸுக்கு முரண்பாடாக இருக்குன்னா அவங்க இறுக்கத்தை டிபெண்ட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான் விஷயம். அப்போ அந்த இறுக்கமற்ற நிலைக்குள்ளே ஒரு 100 பேரை எடுத்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அவர்கள் சொல்லக்கூடிய ரிசல்ட்டை இவங்க எடுத்து ஆராய்ச்சி பண்ணி இது பண்ண வேணால் சயின்ஸ் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே ஒழிய, எல்லா தனிப்பட்ட மனிதனாலையும் இறுக்கத்திலிருந்து கடந்துட முடியுமான்னு கேட்டால் இந்த உலகமே இறுக்கத்தை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கின்றது. ஸோ அந்த தளர்வு நிலைக்குள்ளே வாங்க. தளர்வு நிலைக்குள்ளே வந்தால் தான் உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் ஏற்றுக்கொள்ளும், ரீப்ரோக்ராம் ஆகும். ரீப்ரோக்ராம் செய்தால் மட்டுமே நம்மால் இந்த அஷ்டமா சித்திகளை செய்ய முடியும், முடியும், முடியும். சரி, இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பை.